ரிஷப் பண்ட்டுக்கு கடும் திட்டு வெளுத்த கோயங்கா, கொதித்த ரசிகர்கள் என்ன நடந்தது என்பதை பற்றி இப்பதிவில் பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஐபிஎல் தொடரின் பஞ்சாப் கிங்ஸ் லெவன் அணிக்கு எதிரான போட்டியில் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணி எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் மோசமான தோல்வியை தழுவியது. இந்த போட்டியின் முடிவில் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியின் உரிமையாளர் சஞ்சீவ் கோயங்கா ரிஷப் பந்தை நோக்கி அவர் ஆக்ரோஷமாக பேசியதும் பண்ட் முன் கைவிரல்களை காட்டி கடுமையாக விமர்சிக்கும் காட்சிகளும் மீடியாவில் பதிவானது. இந்த நிகழ்வு ரசிகர்கள் மத்தியில் கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஐபிஎல் மெகா ஏலத்தில் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியின் உரிமையாளர் சஞ்சீவ் கோயங்கா ரிஷப் பந்தை இருபத்தி ஏழு கோடி ரூபாய்க்கு வாங்கியிருந்தார். பண்டை தனது அணியின் கேப்டனாகவும் அறிவித்தார். ஆனால் இதுவரை நடந்த மூன்று போட்டிகளில் பண்ட் விக்கெட் கீப்பராகவும் பேட்ஸ்மேனாகவும் பல சொதப்பல்களை செய்துள்ளார். மேலும் கேப்டனாகவும் மூன்று போட்டியில் ஒரு வெற்றியை மட்டுமே பெற்று தந்திருக்கிறார். நேற்று லக்னோ அணியின் சொந்த மைதானத்தில் நடைபெற்ற பஞ்சாப் கிங்ஸ் லெவன் அணிக்கு எதிரான போட்டியிலும் மோசமான செயல்பாட்டை வெளிப்படுத்தினார். லக்னோ அணியின் பேட்டிங்கின் போது ரிஷப் பந்த் ரெண்டு ரன்கள் மட்டுமே எடுத்தார். அடுத்து நூற்றி எழுபத்தி ரெண்டு ரன்கள் என்ற இலக்கை நோக்கி ஆடிய பஞ்சாப் கிங்ஸ் லெவன் அணி பதினாறு புள்ளி ரெண்டு ஓவர்களில் அந்த இலக்கை எளிதாக எட்டியது. இந்த இடத்திலும் பஞ்சாப் அணி சிரமத்தை எதிர்கொள்ளவில்லை. அதிலும் பஞ்சாப் கிங்ஸ் அணியின் கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயர் முப்பது பந்துகளில் ஐம்பத்தி ரெண்டு ரன்களை சேர்த்து மிரட்டியிருந்தார். இந்த போட்டி முடிந்தவுடன் மைதானத்திற்கு வந்த லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியின் உரிமையாளர் சஞ்சீவ் கோயங்கா நேராக ஸ்ரேயஸ் ஐயரை கட்டியணைத்து பேசிக் கொண்டிருந்தார். மேலும் ரிஷப் பந்தை கடுமையாக விமர்சனம் செய்து பேசும் காட்சிகளும் வெளியானது. அதை வைத்து ரசிகர்கள் பல்வேறு ஊகங்களையும் வெளியிட்டு வருகின்றனர். ஸ்ரேயஸ் ஐயரை வாங்க நினைத்ததாகவும் ஆனால் அவர் விலை அதிகமாக இருப்பதாக நினைத்து பின்னர் அவரை விட்டுவிட்டதாகவும் கூறி வருகின்றனர். இதனால் அடுத்த ஆண்டு ஸ்ரேயஸ் ஐயர் தனது அணிக்கு வருமாறு அவர் அழைப்பு விடுத்திருக்கலாம் எனவும் ரசிகர்கள் மீம்ஸ் வெளியிட்டு வருகின்றனர். மறுபுறம் ரிஷப் பந்துடன் சஞ்சீவ் கோயங்கா ஆக்ரோஷமாக பேசினார். முதல் போட்டியிலும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு எதிரான தோல்விக்கு பிறகு சஞ்சீவ் கோயங்கா ரிஷப் பந்திடம் கடுமையாக நடந்து கொண்டிருந்தார். அவரது இந்த செயல்கள் ஐபிஎல் ரசிகர்களை அதிருப்தியில் ஆழ்த்தியுள்ளது. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.